தம்பி சொன்ன மாதிரிதான் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர்னு சொல்றதுக்கு முத்தராயர் முத்தராயர்னு சொல்லுவான். முத்தரையரை பெரும்பிடுக மாத்தி சொல்லுவான். இன்னைக்கு அத்துணை அரசியல்வாதிகளும் என் முப்பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பெயரை உச்சரிக்க செய்வதோடு அந்த நிகழ்வில கலந்து கொள்ள செய்தது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் தான்டா. யாரும் யார் இதுக்கு சொந்தம் கொண்டாட முடியும்? பதினாறு இடத்துல பதினாறு மாவட்டங்களில பேரரசர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டம் தமிழகம் முழுக்க. அத்தனை பொதுக்கூட்டணியில குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் கலந்திருக்காங்க. நான் சொல்றது மூணு வருடத்திற்கு முன்பு. இன்னைக்கு இந்த நத்தம் பகுதியில பத்து நாள் தான், அதிகபட்சம் பத்து நாள் தான் ஏற்பாடு. அண்ணே ஒரு பேரரசர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யணும்னு தம்பி சொன்னா பூமி ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னோம். இந்த நிகழ்வுல நீங்க எல்லாம் இன்னைக்கு பத்து மணியை தாண்டி உட்கார்ந்துருக்கீங்க, அதுதான் பெரிய விஷயமே. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் கூட்டத்துக்கு போகும்போது பத்தரை மணி பதினோரு மணி ஆனாலும் உட்கார்ந்து இருக்கவன் எழுந்திரிச்சே போக மாட்டான். அதான் உணர்வு பூர்வமான கூட்டம். அதுக்கடுத்து யார்கிட்ட உணர்வு பூர்வமான கூட்டம் இருக்குன்னு சொன்னா இந்த முத்தரையர் சமூகத்துல வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் கூட்டுகிற கூட்டத்துலதான் உணர்வு பூர்வமான கூட்டம். காசு கொடுத்தோமா நம்மளை பழி வாங்கினானே அந்த அரசியல்வாதி, இந்த கூட்டத்தை கூட்டணும்னா ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபா ஐநூறு ரூபா பணம் கொடுக்கணும். பணம் கொடுத்துதான் இந்த கூட்டத்தை கூட்ட முடியும். எந்த பணமும் செலவு செய்யாமல் பன்னெண்டு மணி ஆனாலும் உட்கார்ந்து இருக்க கூட்டம் இந்த முத்தரையர் கூட்டம். இந்த முத்தரையர் கூட்டத்தை ஒருங்கிணைக்கிற மிகப்பெரிய தலைமை தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்கு. நாங்க வழக்குக்கு வந்துகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு வழக்கு, சிலையை திறக்க போகும்போது காவல்துறையை அடிச்சு உடைச்சோம், கையை உடைச்சோம், காலை உடைச்சோம் வழக்கு, நாற்பத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு. அந்த வழக்குல அந்த வழக்கையே துரிதப்படுத்துறது இங்க இருக்கக்கூடிய திமுக பிரமுகர்னு சொன்னாங்க. மொத்தம் என் மீது நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்கு தமிழகம் முழுக்க. எல்லா வழக்கையும் துரிதப்படுத்து.
இங்க இருக்கக்கூடிய பெரிய மனுஷன் கேட்கிறேன், தமிழகம் முழுக்க நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகளுக்கு எல்லா வழக்குகளையும் துரிதப்படுத்தி நாங்க அந்த வழக்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரணும். வந்து பார், திண்டுக்கல் கோர்ட்ல வந்து பாருவோம். வழக்கு நீங்க துரிதப்படுத்த சொன்ன வழக்கு, காவல்துறை போட்ட பொய் வழக்கு எவ்வளவு பிசுபிசுத்து கிடக்குன்னு வந்து பார். பொய் வழக்கு இப்ப போட்டது பொய் வழக்கு தான். நல்லா வழக்கு போட சொல்லுங்க. இன்னைக்கு பேசி முடிச்ச பிறகு கூட வழக்கு போட சொல்லுங்க தம்பிங்க மேல. எல்லாம் துருப்பிடிச்ச இரும்பா கிடக்கான். தமிழகம் முழுக்க எப்படி கிடக்கான் முத்தரையர்? துருப்பிடித்து போன இரும்பா கிடக்கான். அவனை கொண்டு போய் தட்டி நெருப்புல காமிச்சு அடிச்சு அவனை நல்ல ஒரு சமூக போராளியா உருவாக்குறதுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக பிரமுகர் வழிவகை செய்கிறார், வழிவகை செய்கிறார். இந்த ஏழு பேர் உள்ள போனவன் அடுத்து என்ன பண்ணுவான்? சமூகத்துக்காக வந்து நிற்பான். காவல்துறையை பார்த்து பயப்பட மாட்டான். நாங்க வருவதற்கு முன்னால் தமிழகம் முழுக்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, உழைப்பான், இன்னமும் உழைக்கிறான், உழைப்பான், வயல்ல காட்டுல போய் உழைப்பான். மிஞ்சி போனா டீ குடிக்கிறதுக்கு நத்தம் வர மாட்டான், நத்தம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர மாட்டான். அங்க எதுக்கு நம்ம போகணும்னு நினைப்பான். பக்கத்திலேயே ஒரு டீ கடை இருக்கும், பாடாவதே டீ போடுவான். அந்த டீயை குடிச்சிட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லி வீட்டுல போய் படுத்துக்குவான். இப்படி இருந்த அந்த சமூக மக்களை இன்னைக்கு நத்தம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பத்தரை மணி வரைக்கும் உட்கார வச்சிருக்கேன்னா அது மிகப்பெரிய சாதனை. யாரால் முடியும்? மிகப்பெரிய சாதனை. எவனால் முடியும்? ஆளுங்கட்சிக்கு ஈக்குவலா கூட்டம் போட்டிருக்கான். பேரு கடைலாம் போட்டு, சின்ன கூட்டம் இது, பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டத்துக்கு பேரு கடைலாம் போட்டு சேரெல்லாம் போட்டு நல்லா நேர்த்தியாக தமிழகம் முழுக்க நேர்த்தியாக பொதுக்கூட்டங்களை நடத்த என் தம்பிகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை எப்படி செய்ய வேண்டும், காவல்துறையை எப்படி அணுக வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். நீங்க இங்க கைது பண்ணீங்களா இன்னைக்கு பேரரசருடைய சதய விழா அன்னைக்கு இன்னைக்கு தம்பிகளை ஒரு ஐம்பது பேர்த்த கைது பண்றீங்களே, நாங்க நினைச்சிருந்தா தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை நடத்திருக்க மாட்டோம். ஆள் இல்லையா? காவல்துறை மனிதாபிமானமா நடந்துக்குங்கன்னு சொல்றேன். இன்னைக்கு இருப்பாரு, இன்னும் பத்து மாசத்துல திமுக ஆட்சி இருக்காது, அப்புறம் அதிமுக, அதுல ஒருத்தர் இருப்பான் பழி வாங்கணும்னு. அவன் ஆட்சி அஞ்சு மாசத்துல அஞ்சு வருஷத்துல போயிடும். அதுக்கப்புறம் அவனை வேட்டியை கட்டி நடமாட சொல்லுங்க பாப்போம். திமுக வேட்டியவோ அதிமுக வேட்டியவோ கட்டிட்டு நடமாட சொல்லுங்க பாப்போம். என் தம்பிங்க இந்த துண்டை போட்டுட்டு சாவர வரைக்கும் இருப்பான், உயிர் போற வரைக்கும் இருப்பான்.
சாதி முடியுது பாருங்க, தீ. இதை நல்ல விதமா கொண்டு போயிட்டு இருக்கேன், தீபமா கொண்டு போறேன். இந்த சாதி எப்படி கொண்டு போறேன்? தீபமா கொண்டு போறேன். இத பெரும் நெருப்பாக்கி நீங்க உங்களை அழிச்சுக்காதீங்க. காவல்துறைக்கு தான் சொல்றேன். அவன் சொன்னான்னா உங்களுக்கு எங்க போச்சு? உங்களுக்கு எங்க போச்சு? நாலு மணிக்கு வந்து கைது பண்ற. நான் புகார் கொடுக்கிறேன். சந்து கடை ஓடிட்டு இருக்கு, எத்தனை இடத்துல ஓடுன்னு நான் கொண்ட புகார் கொடுக்க சொல்றேன். நீ நாலு மணிக்கு மூணு மணிக்கு ஏன் பத்து மணிக்கு போய் கைது செய்வியா? தெம்பு திராணி உனக்கு இருக்கா? இருக்கா? பேசக்கூடாதுன்னு பார்த்தா இருக்கா உனக்கு? லாட்டரி சீட்டு ஓடுது. சாமானியனுடைய குடியை கெடுக்கக்கூடிய லாட்டரி சீட்டு ஓடுது. என் தம்பி பூமியை புகார் கொடுக்க சொல்றேன். தடுக்கிறதுக்கான தெம்பு திராணி இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இருக்கா?